அனைவருக்கும் SAI சமையலின் அன்பான வணக்கம். இன்றைக்கி முள்ளங்கி யூஸ் பண்ணி சூப்பரான எறா குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு முள்ளங்கி தோல் சீவிட்டு கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்க தண்ணி எல்லாம் இழுத்துக்கும். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 1/2 கிலோ எறா தான் வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், ரெண்டே ரெண்டு அவரைக்காய், கருவேப்பிலை, இது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வதக்கிக்கலாம். கடுகு, வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அப்படியே தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்க ரெண்டே ரெண்டு அவரைக்காய் மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த அவரைக்காய் வந்து ஒரு நிமிஷம் வேகட்டும் இதுலேயே. இப்போ வதக்கி வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்க எறாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா நான் கரம் மசாலா மட்டும்தான் 2 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், அவ்வளோதான். இப்போ இது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சுடுங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எறா நல்லா வெந்து சுருண்டு அதில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியே வந்துடுச்சு. இப்போ இதில் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி போட்டதுனால தான் இந்த புளி தண்ணி நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் காரம் உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 7 இல்லை 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நடுவில் நடுவில் கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நல்லா திக்னஸ் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான முள்ளங்கி இறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.